ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அவர் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரோஹிணி வந்து தான் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு சின்ன சின்ன பிரச்சனை பண்ணுவாங்க, முத்து மீனாவுக்கு தொல்லை கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க இதெல்லாம் தாண்டி நான் எவ்வளோ பெரிய வில்லி அப்படின்றத காமிச்சிருக்காங்க. கேவலம் தான் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு இப்போது முத்துவை கொலை பண்ணுறது கூட இந்த ரோஹிணி தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்துலேருந்து எல்லா தப்பையும் இந்த ரோஹிணி பண்ணிவிட்டு என் வாழ்க்கையை கெடுத்தது இந்த முத்து மீனா தான் அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இப்போது முத்துவை கொலை பண்ணுறதுக்கு உடந்தையாக இருக்காங்க இந்த ரோஹிணி. ஸோ சிட்டி என்ன பண்ணுறான், முத்துவை வந்து பழி வாங்குறதுக்காக முத்துவோட கார் சாவி கேட்குறான். இந்த ரோஹிணியும் முத்து நைட்டு தூங்குனதுக்கு அப்புறமா தெரியாமல் கார் சாவியை தூக்கி போடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா முத்துவோட காரில் பிரேக் ஆயிலை கழட்டி விட்டுறான். ஸோ முத்து வந்து கார் கொண்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி அவனுக்கு ஏதாச்சும் ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த சிட்டி வந்து பிளான் பண்ணுறான். அடுத்த நாள் காலையில் முத்துவும் மீனாவும் பூவை கொடுத்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி இப்போது கார் ரெடி பண்ணுறாங்க. இப்போ மீனோட ஃப்ரெண்ட்ஸ் நடுவில் வந்ததால் அதுவும் வந்து கேன்சல் ஆகிடுது. அதுக்கப்புறமா முத்து போகலான்னு சொல்லி கிளம்பும்பொழுது யாரோ ஒருத்தங்க வந்து முத்துவோட கார் மேலே முட்டையை கொட்டிடுறாங்க. அதனாலையும் அந்த ட்ரிப் வந்து கேன்சல் ஆகுது. அதுக்கப்புறமா ரவி பார்த்தீங்கன்னா காரை வந்து க்ளீன் பண்ணிட்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டு மறந்தா அப்படியே சாவி எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஸோ வீட்டில் எல்லாருமே சாவியை காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்பொழுது தான் ரவி திரும்ப கொண்டு வந்து சாவியை கொடுக்குறாரு. இப்போது முத்து போயிட்டு காரை ஆன் பண்ணுறாரு. இப்போது கார் ஆன் ஆகுதா இல்லை என்ன ஆக போகுது? மீனாக்கிட்ட கோவிலில் அந்த பாட்டி குரு சொன்ன மாதிரி இப்போ முத்துவுக்கு ஆபத்து வந்துடுச்சு. யாரோ ஒரு ஆள் மீனாட்ட நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முத்துவுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொன்னாங்க. அந்த ஆள் யார்? கண்டிப்பாக விஜயாவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை முத்துவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு வச்சுப்போமே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த ரோகிணி தான். ஸோ ரோகிணியும் சிட்டியும் சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்தால் விஜயா இதை எப்படி எடுத்துப்பாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.